108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றான கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் பங்குனி பெருவிழா தேரோட்டம் இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோவில் அமைந்துள்ளது. 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகவும் பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி பெருவிழா 12 நாட்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான விழா கடந்த 17ஆம் தேதி தொடங்கப்பட்டு விழா நாட்களில் தினம்தோறும் பல்வேறு வாகனங்களில் பெருமாள் தாயார் வீதியுலா நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலை அலங்கரிக்கப்பட்ட தேரில் உற்சவரான பொன்னப்பன் பூமி தேவி தாயாருடன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். இதையடுத்து திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தேருக்கு முன்னால் யானை, குதிரை, குதிரை நடனம் உள்பட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதை அங்கு ஏராளமானோர் கூடி ரசித்தனர்.